நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 714வது பகுதியாக போய் தரிசனம் பார்க்க கிடச்ச இன்னும் ஒரு ரொம்ப புராதனமான கோவிலை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு 5-6 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த இன்னும் ஒரு காமாட்சி அம்மன் கோவில், சுந்தர காமாட்சின்னு சொல்லி நின்ன கோலத்தில் மரகத கல்லினால் ஆன கோவிலை பற்றி நான் முன்னாடி பதிவு போட்டிருக்கேன். அந்த ஊர் பேர் சிறுகரும்பூர்னு பேர். ஆனால் அதுலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த கோவில் இருந்திருக்குங்கிறது அப்போ எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இந்த தடவை இந்தியாவுக்கு போயிருந்தபோது வேலூர் பக்கம் போயிட்டு திருப்பி வரும்போது சென்னை பெங்களூர் ஹைவேல ரிட்டர்ன் வந்துட்டுருக்கோம் சென்னைக்கு. அப்போ திரும்பி வரும்போது பெரிய கோபுரம் ஒன்றத்தை பார்த்துட்டு வண்டி அப்படியே அந்த இதில் திருப்பிண்டு போனோம். இது வந்து இந்த இடத்தோட பேரை பார்த்தாக்கா காவேரி பாக்கம் போட்டிருந்தது. காவேரி பாக்கத்து பக்கத்தில் தானே சிறுகரும்பூர் அப்படின்ட்டு அப்போ தான் ஞாபகம் வந்தது, சிறுகரும்பூர் வரைக்கும் நம்ம வந்திருக்கோமேன்ட்டு. இந்த ஸ்தலம் வந்து சென்னையிலேருந்து வேலூர் பக்கம் பெங்களூர் பக்கம் போகும்போது பெங்களூர் அந்த NH 48ன்னு சொல்கிறா அந்த நெடுஞ்சாலையில் போகும்போதே ரோட்லேருந்து பார்த்தாலே இடது பக்கத்தில் தெரியற மாதிரி பெரிய கோபுரத்தோடு தான், 3 நில கோபுரத்தோடு தான் இருக்குது. இந்த கோவிலை பற்றி அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சின்ற விஷயம் என்னென்னா, இப்போது சென்னை சென்ட்ரல் பக்கம் எல்லாம் போனாக்கா பாடிகார்டு முனீஸ்வரர்ன்ட்டு கோவில் இருக்கும். அதே மாதிரி செங்கல்பட்டு பக்கம் போகிறவாளும் வண்டியை நிறுத்திட்டு அம்பாளுக்கு வேண்டிண்டு போவா. அந்த மாதிரி இந்த பக்கம் போகிறவா இந்த இடத்துல வண்டியை நிறுத்திட்டு இந்த கோவில் வடக்க பார்த்த மாதிரி கோபுரம், அந்த வடக்க பார்த்த வாசலில் உள்ள நுழைஞ்சாலே பெரிய பிள்ளையார் இருக்கார். அந்த பிள்ளையாரை பார்த்துட்டு வேண்டிண்டு நல்லபடியாக பயணம் போகணும்னு சொல்லி வேண்டிண்டு போகிற பழக்கம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டேன். இந்த பிள்ளையாருக்கு பேர் வந்து வழித்துணை விநாயகர்னு. இவரை பார்த்தேன்னாக்க 4 கரத்தோட பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் மாதிரி 4 கரத்தோட உட்கார்ந்துட்டுருக்கார், இடது பக்கம் தும்பிக்கையோட. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது, ரோட்லேருந்து பார்த்தாலே இவர் தெரிகிறார், இவரை வேண்டிண்டு ஜனங்கள் போகிறாங்கிறது. இந்த இடத்தோட பேர் வந்து கொண்டபுரம் சொல்கிறா, காவேரி பாக்கம் சொன்னாலும் கொண்டபுரம் சொல்கிறா. இதை வந்து சிவபுரம்னு ஆதி காலத்தில் சொல்லப்பட்ட இடமா.
இன்னும் ஒரு சோழர் காலத்து பீரியடு போது இந்த கோவிலுக்கு வந்து திருவேணி சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற பேரோடு இருந்திருக்கு. இப்போ இந்த கோவிலில் என்ன விசேஷம் பார்த்தேன்னாக்கா, சொன்ன பிரகாரம் வடக்கு பார்த்த 3 நில கோபுரம். நாங்கள் போன நேரம் மத்தியான நேரம்தான், ஒரு 12:30 ஆயிடுத்து. கோவில் திறந்திருக்குமோ திறந்திருக்காதோன்னு நினச்சிட்டு போனால் யாருமே இல்லை. ஆனால் குருக்கள் மட்டும் தனியாக ஒவ்வொரு கோவில் ஒவ்வொரு சந்நிதியிலையும் அபிஷேகம் பண்ணி சுவாமிக்கு தீபாரதனை பண்ணிட்டு இருந்தார் அவர். இப்படி யார் வந்தாலும் வராட்டாலும் என் கடன் பணி செய்து கிடப்பதேங்கிற மாதிரி செய்கிற கோவில்கள் நிறையா நான் கிராமப்புறங்களில் பார்த்துருக்கேன். இப்படி சென்னைக்கு அருகாமலேயே ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்தில் இவ்வளோ ஸ்ரத்தையோடு பண்ணுறதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தது. இப்படி போயிட்டு பிள்ளையாரை நமஸ்காரம் பண்ணிட்டு வேண்டின்ட்டு பிள்ளையாருக்கு நம்ம இடது பக்கமாக போனோன்னா தான் கோவிலை சுற்றி வர வேண்டியிருக்கு. இந்த கோவிலில் வந்து 5 லிங்கங்கள், பஞ்சலிங்கங்கள், பஞ்சபூதங்களுக்கு உண்டான லிங்கங்கள். ஆகாயம், காற்று, வாயு, நீர், நிலம், நெருப்பு, இப்படி 5க்குண்டான தெய்வத்தையும் அம்பாள் இங்கே வேண்டி பிரதிஷ்டை பண்ணி, அம்பாளே பிரதிஷ்டை பண்ணி இந்த இடத்துல வேண்டின்ற ஸ்தலம். யாருக்கெல்லாம் பஞ்சபூத ஸ்தலங்களான திருவண்ணாமலை, நம்மளோட காஞ்சிபுரம் காஞ்சி கோவில், திருவானைக்காவல், காளஹஸ்தி, அப்புறமா இதை பார்க்க முடியலையோ திருவண்ணாமலை, சிதம்பரம், அதை பார்க்க போக முடியலையோ, அவ இந்த ஸ்தலத்தில் வந்து வேண்டின்றாலே அம்பாளே பிரதிஷ்டை பண்ணபடியாக இங்கே இந்த 5 ஸ்தலத்தையும் ஒன்றா பார்த்த புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது போனதுக்கப்புறம் தெரிஞ்சின்ற ஒரு விஷயம். இந்த ஸ்தலத்தில் என்னத்தினால அம்பாள் வந்து பிரதிஷ்டை பண்ணினா அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா, அதுக்குண்டான புராண கதை எப்படி போகிறதுன்னாக்க, அம்பாள் கைலாசத்தில் இருக்கா. விளையாட்டாக ஒரு நாள் ஈசனோட கண்ணை பொத்திடுறா. ஈசனோட கண்ணை மூடினதுனால உலகம் இருண்டு போயிடுறது. ஆனால் அதுக்கு முன்னாடியே அம்பாளுக்கு வந்து பூலோகத்தில் பிறக்கணும், பூலோகத்தில் வந்து தர்மம் தழைக்காமல் அதர்மம் தலைவீசின்னு போகிறது, பூலோகத்தில் போய் இருந்து தர்மத்தை நிலைநாட்டணும்னு அம்பாள் நினைக்கிறா.
ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் ஒரு காரணம் வேணும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி அம்பாள் போய் ஈசனோட கண்ணை மூடிடுறா. கண்ணை மூடின அந்த சில நொடிகள் உலகம் வந்து அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுறது. ஜீவராசிகள் எல்லாமே தத்தளிச்சு போயிடுதான். அதனாலே ஈசன் வந்து நீ பூமியில் போய் பிறந்து பூஜை பண்ண உரிய நேரத்தில் நான் உன்னை என்னோட சேர்த்துக்கிறேன்னு சொல்லி சொன்னாராம். அதனால் அம்பாள் வந்து பத்ரிகா ஆசிரமத்தில் சின்ன குழந்தையா காத்தியாயன முனிவருக்கு பெண்ணாக வளர்றா. வளர்ந்து ஒரு பருவம் வந்ததுக்கப்புறமா காத்தியாயன முனிவர் வந்து சில சாமான்களை அம்பாள் கையில் கொடுத்துட்டு, நீ வந்து காசிக்கு போய் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாங்காட்டில் போய் தபஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். ஈசனை அடையிறதுக்கு உண்டான வழியாக. அம்பாள் காசிக்கு போகிறா, அன்னபூர்ணியாக இருந்து ஜனங்களுக்கு அருள் பாலிச்சுட்டு அதுக்கப்புறமா மாங்காட்டுக்கு வந்து மாங்காட்டில் ஊசி முனையில் தவம் இருந்து அங்கேருந்து காஞ்சிபுரம் வர. அதுக்கு முன்னாடி அந்த காத்தியாயன முனிவர் சொல்கிறாரான், நான் கொடுக்குற இந்த சாமான்கள், அதாவது என்னெல்லாம் கொடுக்குறாருன்னா அவர் வந்து ருத்ராட்சம், கொடம், குடை, யோக தண்டம், மணல், இது அஞ்சுத்த கொடுக்குறாராம். இந்த அஞ்சும் வந்து உருமாறக்கூடிய இடம்தான் நீ ஈசனை அடையக்கூடிய இடம் சொல்கிறாராம். இதை விட இன்னும் ஒன்று என்னென்னா, அம்பாள் வந்து கண்ணை பொத்திட்டா இல்லையா ஈசனோட, அப்போ உலகம் ஃபுல்லாக இருண்டு போனபடியாக அம்பாளோட உருவமும் இருண்டு கருத்து போயிடுதான். அந்த கருத்த மேனி போகிறதும் அந்த ஸ்தலத்தில் தான் சொல்லி காத்தியாயன முனிவர் சொல்லி அனுப்புகிறார். அப்படி அம்பாள் மாங்காட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா நேராக காஞ்சிபுரத்துக்கு வராளாம். காஞ்சிபுரத்துக்கு வர்ற இடத்துல அந்த ருத்ராட்சம் வந்து வில்வமாகவும், அந்த குடம் வந்து தீபமாகவும் குட தீபமாகவும், அந்த யோக தண்டம் வந்து திரிசூலமாகவும், மணல் வந்து சிவலிங்கமாகவும், அந்த புலித்தோல் வச்சுட்டு இருந்தாலும் அது சோம விரத்தமாகவும் மாறிடுதான். அம்பாள் அந்த மண்ணை பிடிச்சி அந்த சிவலிங்கத்தை, பிருத்துவி மண் ஸ்தலம், அதனால தான் நம்ம சொல்கிறோம், அந்த ஈசனை வழிபாடு பண்ணுறா. ஈசன் சந்தோஷப்பட்டு அம்பாளுக்கு அனுகிரகம் பண்ணுறார். அதுக்கப்புறமா அம்பாள் வந்து கொஞ்ச நாள் இங்கேயே தங்கி இருந்து இன்னும் கொஞ்சம் பூஜைகளை பண்ணிட்டு வரலான்னு நினைக்கிறா. அப்போது அங்கேருந்து வேலூர் பக்கமாக அப்படி வரும்போது இந்த ஸ்தலத்தில் ஓடுற இந்த நதி, இந்த கம்ப நதி, அதை பார்த்த உடனே அம்பாளுக்கு இங்கேயே தங்கிடணும்னு தோணித்தான்.
இந்த இடத்துல தங்கி இந்த கம்பா நதி கரையில் தன்னோட தபசை பண்ணி அஞ்சு லிங்கத்தை என்னத்துக்கு பூஜை பண்ணுறான்னாக்க, இந்த பிரபஞ்சமே இந்த பஞ்சபூதங்களால் தான் நடக்கிறது, அதனால் பஞ்சபூதங்களையும் ஈசனாக இங்கே வைக்கலான்னு சொல்லிட்டு இங்கே பஞ்சபூதங்களையும் அம்பாள் பிரதிஷ்டை பண்ணி தானும் இங்கே இருந்து அருளாசி பண்ணுறதா தகவல் தெரிஞ்சுட்டேன். இந்த கோவிலில் உள்ளே நுழைஞ்ச உடனே பிள்ளையாரை பார்த்தோன்னு சொன்னேன். பிள்ளையாரை பார்த்ததுக்கப்புறமா அப்படி போகும்போது முதல்ல நமக்கு வந்து தண்ணிக்கு உண்டான நம்மளோட ஜலகண்டேஸ்வரரை பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த கோவிலில் வந்துட்டு என்னென்னா நவகிரக தோஷங்கள் எல்லாம் நீங்கிடும். ஒவ்வொரு ஸ்தலத்துலேயும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களுக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணினா நீங்கிறது, கல்யாண தடைகள் நீங்கிறது, உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் தீர்றதுங்கிறது தெரிஞ்சுட்டு தான் இருக்குது. இங்கே ஈசனோட வாம பாகமான இடத்துல கடகம், விருச்சிகம், மீனம் இந்த 3 நட்சத்திரக்காராளுக்கோசரம் திருவானைக்காவல் நீர் ஜலத்தில் இருக்கக்கூடிய சுவாமி அப்புலிங்கமாக காட்சி தரார். அதுக்கு அடுத்து பார்த்தேன்னா நடராஜர் வந்து புடைப்புச்சல சிற்பமாக இருக்கார். நடராஜருக்கு அடுத்து பார்த்தேன்னா காமாட்சி அம்பாள் இருக்கா. இந்த ஸ்தலத்தில் 2 சன்னதியில் காமாட்சி அம்பாள் இருக்கா. ஒன்று இந்த வெளியில் வர்ற இடத்துல நடராஜருக்கு பக்கத்தில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு அடுத்து பார்த்தேன்னாக்க ஒரு நந்தி பகவான் எழுத்த மாதிரி சிவன், அவர் வந்து வாயு லிங்கமாக காளஹஸ்திக்கு சமமாக இருக்கார். இந்த வாயுலிங்க ஸ்தலத்தில் இந்த ஈசனுக்கிட்ட மிதுனம், கும்பம், துளாராசிக்காரர்கள் அவளோட பிரச்சனைகளுக்கு வேண்டிண்டாக்க அது வந்து அவளுக்கு நிவர்த்தி தருது அப்படின்னு தெரிஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தேன்னாக்க அகோர முகம், ஈசனுக்கு 5 முகம் இல்லையா, ஈசானம் தத் புருஷம் அகோரம் வாமதேயம் சத்யோஜயம்னு. அதில் இந்த அகோர முகமாக திருவண்ணாமலை அண்ணாமலையாரா அக்னிஸ்தலத்துக்கு உண்டானதா இருக்கார். இந்த அக்னிஸ்தல ஈசனுக்கிட்ட மேஷம், சிம்மம், தனுர் ராசியில் பிறந்தவா வந்து இங்கே பூஜை பண்ணிட்டு போகிறா, வேண்டிண்டா அவளுக்கு கிடைக்கிறதுன்னு. அதுக்கு அடுத்து போனோன்னாக்க உள்ளுக்குள்ள கர்ப்பகிரகத்தில் பஞ்சலிங்கேஸ்வரர் சுவாமி அவர் வந்து சிதம்பரத்துக்கு சமமான ஆகாசலிங்கமாக அங்கே இருக்காராம். அந்த அம்பாள் அந்த சுவாமி கிழக்க பார்த்துட்டு இருக்கார். வெளியில் நந்தி பகவான் இருக்கார். இங்கே வந்து ஜோதஸ்தம்பமும் இருக்குது. அதே பிரகாரத்துலேயே அதே மகாமண்டபத்திலேயே நின்று பார்த்தேன்னாக்க தெற்கு பக்கமாக பார்த்த மாதிரி இன்னும் ஒரு காமாட்சி அம்பாள் இருக்கிறத பார்க்க முடிகிறது. அவளை தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து நம்ம எப்படி வெளியில் வந்தோம்னாக்க ஈசான மூர்த்தியான ஈசான முகமான ஆகாச லிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா வெளியில் வந்தோம்னாக்க மிருத்யுக்கு, அதாவது மண்ணுக்கு உண்டான சத்யோஜன முகத்தோட சுவாமி அங்கே இருக்கார் நமக்கு. அவரை வந்து ரிஷப ராசிக்காரா, கன்னி ராசிக்காரா, மகர ராசிக்காரா எல்லாரும் வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இங்கே பார்த்தோன்னா மேற்கு பகுதியில், கோவிலோட மேற்கு பகுதியில் ஒரு சின்ன பிள்ளையார், அதாவது வெளியில் வடக்கு வாசலை பார்த்த மாதிரி இருக்கிற பிள்ளையார் கொஞ்சம் பெரிய பிள்ளையார். இவர் தனியாக சின்ன பிள்ளையார் ஒருத்தர் இருக்கார். இந்த கோவிலோட தெற்கு பக்கத்தில் பார்த்தோன்னா ஒரு குளம் இருக்குது. அதுதான் கோவில் குளம்னு சொல்லிட்டு. இங்கே ஸ்தல விருட்சமாக வந்து வில்வ மரம் தான் இருக்குது. இங்கே தனியாக கோஷ்டத்தில் தனியாக ஒரு தட்சிணாமூர்த்தியும், புடைப்பு சிற்பமாக தனியாக இன்னும் ஒரு தட்சிணாமூர்த்தியும், ரெண்டு தட்சிணாமூர்த்தி, ரெண்டு அம்பாள், ரெண்டு பிள்ளையார் எல்லாரையும் இங்கே நம்மளால் தரிசனம் பண்ண முடியறது. இங்கே வந்து மகா சுவாமிகள் இந்த கோவிலுக்கு வந்திருந்துட்டு இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு மண்டபத்தில் தங்கி இருந்து, அந்த இடத்தோட பேர் வந்து மகா சுவாமிகள் தியான மண்டபம்ன்ட்டு இருக்கான். அதை பார்க்க கிடைக்கல எனக்கு. ஆனால் அந்த இடத்துல இருக்குங்கிறது அங்கேருந்து கிளம்பினதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது. இதை பார்த்தோம். கோஷ்டத்தில் பார்த்தேன்னா பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி தனி, இன்னொரு தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்கை, சண்டிகேஸ்வரர் எல்லாரும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த கோவில் 11ஆம் நூற்றாண்டு இல்லாட்டி 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம். இதுக்கு வந்து முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் இந்த கோவிலுக்கு நெய்வேத்தியங்களுக்காக வேண்டி ஆடுகள் எல்லாம் தானம் கொடுத்துருக்காருங்கிற கல்வெட்டு இருக்கிறதாவும் தெரிஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த காஞ்சிபுரம் பகுதியினாலே உங்களுக்கு வந்து பல்லவர் காலத்துது. சோழர்கள் மட்டும் இல்லாமல் பல்லவர்கள், விஜயநகர பேரரசி எல்லாருமே இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணிகளை செஞ்சிருக்கா அப்படிங்கிறது தெரிய வந்தது. இங்கே ஜதஸ்தம்பம் இருந்தால் கூட பெருசாக 10 நாள் உற்சவம் கொடியேற்றங்கிறதெல்லாம் இல்லை. இங்கே வந்து தொடர்ந்து பிரதோஷ பூஜைகள் நடந்துட்டுருக்கு. ஆருத்ரா நடக்கிறது மகா சிவராத்திரி. ஆனால் பங்குனி உத்திரத்தன்னைக்கு மட்டும் திருக்கல்யாண உற்சவம் நடக்கிறது. கார்த்திகை தீபம், ஐப்பசி அன்னாபிஷேகம் இதெல்லாம் இந்த கோவிலில் சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு தெரிஞ்சுனேன். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம், 40-50 வருஷம் முன்னாடி, கிட்டத்தட்ட 50 வருஷம் முன்னாடி இந்த கோவிலை வந்து நடுப்பெரியவா ஜெயேந்திர ஸ்ரீ சரஸ்வதி சுவாமிகள் அவர் சொல்லி பிர்லா குடும்பத்தினர், இந்தியாலேயே டாட்டா பிர்லாங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சுவா, அந்த பிர்லா குடும்பத்தினரோட பொருளுதவியோட இந்த கோவிலுக்கு அந்த நேரத்தில் கும்பாபிஷேகம் ஆகியிருக்கான். அதுக்கப்புறம் கும்பாபிஷேகமே நடக்க இல்லை. இப்போ கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வெறுமா கோபுரத்துக்கெல்லாம் மட்டும் உள்ள வெளியில் இல்லை, உள்ளே இருக்கிற கோபுரத்துக்கெல்லாம் மட்டும் வர்ணம் தீட்டியிருக்கா அப்படிங்கிறதும் தெரிஞ்சின்ற ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப பழமையான கோவில், அம்பாளே பூஜை பண்ணின இடம். இங்கே போனால் இங்கே இருக்கிற அந்த கருவறையில் இருக்கிற சுவாமி பேர் வந்து பஞ்சலிங்கேஸ்வரர். அம்பாள் காமாட்சி அம்பாள், காமாட்சி அம்பாள் சமேத பஞ்சலிங்கேஸ்வரர் கோவில் தான் இந்த கோவிலோட பேர். யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ கண்டிப்பாக போய் தரிசனம் பாருங்கோ. இதை தவிர அப்படி சுற்றி வரும்போது அங்கே வந்து அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்து வளர்ந்துருந்தது. அதுக்கிட்ட ஒரு சின்ன மண்டபம் மாதிரி கட்டி அதில் ஒரு 11 லிங்கங்கள் இருக்கிறத, சின்ன சின்ன லிங்கங்கள் வரிசையாக இருக்கிறத பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சபடியாக நான் இந்த கோவிலில் இருந்தவாட்ட கூப்பிட்டு கேட்டேன். அவ சொன்னால் அது யாரோ ஒரு பக்தர், அவரோட விருப்பத்துக்கு இறைவன் கிட்ட திருவுளச்சீட்டு போட்டு கேட்டுட்டு அந்த சிவலிங்கங்களை அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். ஆனால் இது வந்து கோவிலோட ஆதிகால கோவிலோட சம்மந்தப்பட்டது இல்லை அப்படிங்கிற விஷயமும் தெரிஞ்சினேன். இன்னொன்று, இந்த கோயிலில் நவகிரகமும் இருக்க, அதை சொல்ல மறந்துட்டேன். சந்தர்ப்பம் கிடைச்சவா கண்டிப்பாக போய் காமாட்சி அம்பாளே பிரதிஷ்டை பண்ணின இந்த பஞ்ச பூத ஸ்தலங்களையும் ஒரே இடத்துல அடக்கி இருக்கிற இந்த கோவிலை போய் பார்த்து எல்லா வளமும் பெறணும்னு சொல்லி வேண்டி இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களால் போக முடியாட்டாலும் உங்களோட தெரிஞ்சவாளோட பகிர்ந்துனேன்னா யாராவது கோவிலுக்கு போகிற வாழ்க்கை இது உபயோகமாக இருக்கும். நன்றி.